T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே English medium and Tamil medium ரெண்டுக்குமே மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் நம்மக்கிட்ட படிக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ப்ராசஸில் வந்து நம்ம மூவ் மூவ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் தகுதி தேர்வுக்கு சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக் எல்லாமே நம்ம டெஸ்ட்டு கான்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாமே தெரியும், அதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் பேசிக்கான கான்செப்ட் எல்லாமே டெஸ்ட் போயிட்டு இருக்கு, ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு, அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா syllabus previous question must importance, இதுக்கப்புறமா வந்து நியூ சிலபஸ் வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள். ஓகேவா? நியூ சிலபஸ் எடுத்து பார்க்கும்போது ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்டில் பேசிக்கான கான்செப்ட்டுக்கு வந்து நமக்கு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து M Sc B Ed, M A B Ed, M Com B Ed, M C A B Ed இது படித்த எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா டீச்சருக்குன்னு சொல்லி தனி தகுதி இருக்குது. அந்த தகுதியை யாரெல்லாம் அப்டேட் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வந்து அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே English medium and Tamil medium ரெண்டுக்குமே மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் நம்மக்கிட்ட படிக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ப்ராசஸில் வந்து நம்ம மூவ் மூவ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், P G T R B எக்ஸாமுக்கு சிலபஸ் வந்து மாற்றிட்டாங்க. ஸோ நியூ சிலபஸ் வைஸ் தான் நம்ம மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபுல்லாகவே நியூ சிலபஸ் மட்டும்தான் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து மேஜருக்கு. சைக்காலஜியை பொறுத்த மட்டும் T R B வெப்சைட்டில் ஓல்டு சிலபஸ் அவைலபிளாக இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். கரண்ட் அஃபேர் ஜிகேக்குமே வந்து அதே சிலபஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேவா? மற்றபடி எல்லாமே நியூ சிலபஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். சேம் டைம் வரக்கூடிய P G T R B எக்ஸாமுக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் தமிழ் தகுதி தேர்வு, ரெண்டாவது மெயின் எக்ஸாம். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. மேபி எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து டிஎன்பிஎஸ்சி படித்தேன், யூஜி டிஆர்பி படித்தேன், பிஓ எக்ஸாம் படித்தேன், நான் இப்போ வந்து தமிழ் தகுதி தேர்வு படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒவ்வொரு வருஷமும் எக்ஸாம் பேட்டர்ன் வந்து மாறுது, அதாவது எக்ஸாம் அந்த கொஸ்டின் வந்து மாறும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன தான் படிச்சிருந்தாலுமே மறுபடியும் ரிப்பீட்டடாக நீங்கள் படிக்கும்போது இன்னும் நல்லா ஸ்ட்ராங் ஆவீங்க. அதனால் தமிழ் தகுதி தேர்வு நல்லா படிங்க. அதே மாதிரி மேஜருக்குமே வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் தகுதி தேர்வுக்கு சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக் எல்லாமே நம்ம டெஸ்ட்டு கான்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாமே தெரியும், அதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் பேசிக்கான கான்செப்ட் எல்லாமே டெஸ்ட் போயிட்டு இருக்கு, ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு, அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நியூ சிலபஸ் வைஸ் நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ், அதாவது சிலபஸில் ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்டை கம்பேர் பண்ணி யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டெஸ்ட் இருக்கும். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா?
நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பேசிக் அப்டேட் படிக்கணுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவு நாலேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதுவுமே வந்து ஒரு கிளாஸில் ஒரு லெசனை எப்படி டீச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டர்ன் வந்து தெரியும். அதே மாதிரி போட்டித் தேர்வுக்கு நீங்கள் படிக்கிங்க படிக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால பேசிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், அப்படி இல்லை நான் வந்து எம்எஸ்சி பிஎடோ எம்ஏ பிஎடோ எம்காம் பிஎடோ படிச்சுட்டு டீச்சிங் ஃபீல்டில் இல்லாமல் வேற ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்களுமே வந்து பேசிக்கான கான்செப்டை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா பேசிக் படிக்கும்போது மட்டும்தான் அடுத்து என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் புக்கு படிக்கும்போது இது வந்து அடிப்படையான தகவல், இதை விட கொஞ்சம் பெட்டராக வந்து இந்த இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸை நல்லா பாருங்கள். ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து நல்லா பாருங்கள். நிறைய பேர் வந்து இதை வந்து கன்சிடரே வந்து பண்ண மாட்டேங்கிங்க. பட் அதை பண்ணால் தான் பெட்டராக இருக்கும். ஏன்னா சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் இது நம்ம படிச்சிருக்கோம், இது நம்ம படிக்கலை, இது தெரியுது, இது தெரியலை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டை வந்து நம்ம கவர் பண்ண முடியும். அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் மேஜர் கொஸ்டின்ல இருந்து நமக்கு எப்படி தெரியுது, சைக்காலஜி கொஸ்டின்ல இருந்து நமக்கு ஏதாவது தெரியுதா, கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே கொஸ்டின் வந்து எப்படி கேட்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து லிசன் பண்ண முடியும். Okay, so point is syllabus, previous question must importance. இதுக்கப்புறமா வந்து நியூ சிலபஸ் வந்து நீங்கள் எடுத்து பாருங்க. ஓகேவா? நியூ சிலபஸ் எடுத்து பார்க்கும்போது ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்ல பேசிக்கான கான்செப்ட்டுக்கு வந்து நமக்கு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணுங்க. ஸோ சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு, பேசிக்கான அப்டேட்டு, ஸ்கூல் புக்கு. இந்த ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் நீங்கள் என்ன சப்ஜெக்டோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பிசிக்ஸ் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள பிசிக்ஸை வந்து கான்செப்ட் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கெமிஸ்ட்ரி அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள கெமிஸ்ட்ரி. ஏன்னா பிசிக்ஸாக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், மேத்தமெட்டிக்ஸாக இருக்கட்டும், இந்த மூணு சப்ஜெக்ட்டுமே வந்து ஒரு கிரிட்டிக்கல் ஒரு கிரிட்டிக்கல் சப்ஜெக்ட்டு. ஏன்னா கொஸ்டினில் வந்து தியரி வச்சும் கொஸ்டின் கேட்பாங்க, சம்மை வச்சும் கொஸ்டின் கேட்பாங்க, ஈக்குவேஷன் வச்சுமே கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பேசிக்லேருந்து கவர் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஓகேவா? எடுத்த உடனே வந்து நீங்கள் ரெஃபரன்ஸ் புக்கையோ பிஜி புக்கையோ பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை வந்து தெரியாமல் போயிடும். அதனால பேசிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நான் பேசிக் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னா பேசிக்லேருந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து போட்டு பாருங்கள். நம்ம அகாடமி சார்பாக ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா வந்து சிலபஸ் வைஸ் நம்ம யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே மேட்ச் பண்ணி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா வந்து டெஸ்ட்டு வந்து நடக்கும். ஓகேவா? ஸோ இப்படி படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் வந்து சிலபஸை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன், படித்தா நான் வந்து டிகிரி லெவல் மட்டும்தான் படிப்பேன், அடிப்படையை படிக்க மாட்டேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து படிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்கேன், ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு வந்து டைமே இல்லை, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு குழந்தை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ரீசன் வந்து சொல்லவே செய்யாதீங்க. ஏன்னா ஒரு வெற்றியாளராக மாறணும், ஒரு கவர் கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு நம்ம டீச்சராக போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன், படிச்சுட்டு மட்டும்தான் இருப்பேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. நீங்கள் படித்ததை எப்போ ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்கிங்களோ அப்போது அப் அப்பையிலிருந்து மட்டும்தான் உங்களுக்கான வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. ஓகேவா? ஏன்னா ஒரு யூனிட்டில் கொஸ்டின் எப்படி வேணால் கேட்கலாம். இப்போ நம்ம அகாடமியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் எக்ஸாமை பொறுத்து நம்ம ஸ்டாண்டர்டான கொஸ்டின் மட்டும் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த வருஷம் கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ் தகுதி தேர்வு, major questions, psychology, current affair G K. அப்போ இது எல்லாமே இப்போ கரண்டில் ட்ரெண்டில் வந்து எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடாப்ட் ஆகணும். அதை விட்டுட்டு நான் வந்து படிச்சுட்டு மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னா உங்களால் ஒரு கொஸ்டினை வந்து அப்சர்வ் பண்ண முடியாது. சேம் டைம் இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சரா அப்படிங்கிற மாதிரி கிளியராக வந்து ஆன்சர் வந்து கொடுக்க முடியாது. ஸோ நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா என்ன இருக்குது அது மட்டும்தான் நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணுவீங்க. நீங்கள் படிச்சதை டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் இந்த யூனிட்ல இருந்து இப்படி கொஸ்டின் கேட்பாங்க, இந்த கொஸ்டினுக்கு இப்படி தான் நம்ம ஆன்சர் பண்ணணும், கொஸ்டினை வந்து நம்ம எப்படி அப்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி ப்ராக்டிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த த்ரீ ஹவரில் ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினை எப்படி ஹேண்டில் பண்ணணும், டைம் மேனேஜ்மெண்ட் வந்து தரும். அதனால டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ரீசன் சொல்லாதீங்க. சாக்கு போக்கு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆக முடியாது. சாக்கு போக்கு சொல்கிறத தூர விட்டுட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பாருங்கள். டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம அகாடமி சார்பாக டெஸ்ட் பேஜுமே வந்து தனியாக அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு மேட்சுக்குமே சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜி அப்படின்னா அரிஸ்டாட்டில் பேஜ் இருக்குது, தாவரவியல் அப்படின்னா லினியஸ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ஹிஸ்ட்ரி அப்படின்னா அஞ்சலி அம்மாள் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே வந்து தனித்தனி பேஜ் இருக்குது. இந்த பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கான மேஜர் வந்து நீங்கள் நல்லா கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நியூ சிலபஸ் கஷ்டமாக ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. நீங்கள் பார்க்குற பார்வையில் தான் வந்து கஷ்டமாக ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் மேக்ஸிமம் எல்லா சிலபஸுமே வந்து ரீட் பண்ணுவேன். ரீட் பண்ணிவிட்டு எப்படி கேட்டிருக்காங்க, என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே ஓல்டு அண்ட் நியூ ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது வந்து அட்வான்ஸு, இது வந்து ஓல்டு அப்படிங்கிற மாதிரி என்னால் சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன சப்ஜெக்டோ அந்த சப்ஜெக்ட் சிலபஸை நீங்கள் பார்க்கும்போது மட்டும்தான் அது ஈஸி, இது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதே மாதிரி ஈஸியானதை வந்து மேக்ஸிமம் எல்லாருமே படிப்பாங்க. ஆனால் கஷ்டமானதை யார் தன்னம்பிக்கையோடு படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து கவர் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது சிலபஸை பாருங்கள், ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்கள், அடிப்படை தகவல் பாருங்கள், சிலபஸ் வைஸ் வந்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த நாளையுமே கம்பேர் பண்ணி படிக்கும்போது முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து ப்ராக்டிஸ் எடுக்கணும். அதுக்கப்புறமா வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வந்து அப்பாயின்மெண்ட் ஆகலாம். ஓகே, ஸோ முயற்சி பயிற்சி இந்த ரெண்டுமே சேர்த்து உங்களை கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆகும். அதனால் சிலபஸ் வைஸ் வந்து படிங்க. சிலபஸ் வைஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா மேக்ஸிமம் வந்து M Sc B Ed, M A B Ed, M Com B Ed, M C A B Ed இது படித்த எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா டீச்சருக்குன்னு சொல்லி தனி தகுதி இருக்குது. அந்த தகுதியை யாரெல்லாம் அப்டேட் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வந்து அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் நம்ம என்ன சப்ஜெக்ட்டோ அந்த சப்ஜெக்டில் நம்ம எப்படி அப்டேட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கெமிஸ்ட்ரி மேஜர் அப்படின்னா கெமிஸ்ட்ரியில் இன்ஆர்கானிக்னா என்ன, ஆர்கானிக்னா என்ன, ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரினா என்ன, அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரினா என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஒரு சம்முக்கு வந்து ஆன்சர் கொடுக்க முடியும், ஒரு ஃபார்முலாவுக்கு வந்து எக்ஸ்பிளைன் கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து கெமிஸ்ட்ரி டீச்சர். அதை விட்டுட்டு நான் வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு டச்சே இல்லை, நான் புதுசாக படிக்க போகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி மேக்ஸை பொறுத்த மட்டும் மேக்ஸ் சம்மை பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே வந்து ஜீனியஸாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. அதே மாதிரி மேக்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினா மட்டும்தான் வந்து அந்த த்ரீ ஹவரில் ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினை வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? அதை விட்டுட்டு நான் வந்து ப்ராக்டிஸே பண்ண மாட்டேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து தனித்தனி மெத்தட் இருக்குது. அந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா உங்களுடைய பாடத்தில் நம்ம கரெக்டாக இருக்குமா, அப்டேட்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சுவாலஜி மேஜர் அப்படின்னா சுவாலஜி மேஜரில் வந்து இப்போ கரண்ட் சிலபஸில் நிறைய அப்டேட் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவைலபிளாக இருக்கோமா, நல்லா அப்டேட்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பாட்னியை பொறுத்த மட்டும் பாட்னிலையுமே வந்து நிறைய அப்டேட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் மெடிசின் பிளான்ட்ஸ்னால் என்ன, அதே மாதிரி தொல் தாவரவியல்னா என்ன, பொருளாதார தாவர தாவரவியல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி டாபிக் இருக்குது அப்படின்னா பொருளாதார தாவரவியல்னா என்ன, அதே மாதிரி தொல் தாவரவியல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணி பார்க்கணும், படிக்கணும். ஒரு காலகட்டத்தில் வந்து நம்ம வீட்டை சுற்றி நிறைய மருத்துவ குணமுள்ள தாவரங்கள் வந்து நம்ம வளர்த்தோம். ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நம்ம வீட்டை சுற்றி மரம் செடி கொடுக்குறதே கொடி இருக்கிறதே வந்து ரொம்ப அதிசயமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை பற்றியுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு மேஜருக்குமே சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனி ஸ்ட்ராட்டஜி வீடியோ போடுவோம். அதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஸோ நம்ம அகாடமியில் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஆல்ரெடி டெலிகிராம் குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிங்க. பேசிக்கான ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்துகிட்டு இருக்கு. அதையுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சேம் டைம் எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ரீசன் சொல்லாதீங்க. டைம் கிடைக்கும் போது நம்முடைய டெஸ்ட் எல்லாத்தையுமே அட்டன் பண்ணி ஓஎம்ஆர் சீட்டு உங்களுடைய மதிப்பெண் எல்லாத்தையுமே நம்மகிட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் மார்க்கை ரிப்போர்ட் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி ஸ்டாப் வந்து உங்ககிட்ட வந்து ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் திங்க் பண்ணி அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃபவுண்டேஷன் டெஸ்ட் முடிஞ்சிச்சு அப்படின்னா சிலபஸ் வைஸ், அதாவது நியூ சிலபஸ் வைஸ் எல்லாமே அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபஸ்ட் யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த ஃபஸ்ட் யூனிட்லேருந்து உங்களுக்கு மெட்டீரியல் அனுப்புவோம். அதுக்கப்புறமா அந்த யூனிட்லேருந்து டாபிக் வைஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமா அடுத்த யூனிட் அப்படிங்கிற மாதிரி ஒன் பை ஒன்னாக மூவ் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மெத்தடு. ஸோ தமிழ் தகுதி தேர்வு must importance, major test must importance, அதே மாதிரி education psychology, current affair G K இந்த மூணுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ப்ராப்பராக வந்து படிங்க, ப்ராப்பராக டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய மார்க்கு ஓஎம்ஆர் சீட்டை வந்து சப்மிட் பண்ணுங்கள். அப்படி சப்மிட் பண்ணும்போது உங்களுக்குள்ளேயே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு தன்னம்பிக்கை வந்து வந்துடும். அதே மாதிரி கால்பர் வந்ததுக்கப்புறமா படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ தொகுப்பை P G T R B preparation பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் நம்ம ஒவ்வொரு மேட்சுமே சொல்லி எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போடலாம். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.